அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு கடமையை செய்ய போய் கொண்டிருக்கிறேன். தினசரி கடமை தான், இதை உங்களுக்கு காட்டுவோம். இதில் கொஞ்சம் பேர் வாழ்கிறாங்க. ரெண்டு பாப்பம் இருக்கா பார்த்தீங்களா, எவ்வளோ பதிவாக போகுதுண்டு. ஓ அப்படின்டா பனியெல்லாம் கொட்டி ஸ்னோ கொட்டி தான் கால் தடம் கால் அந்த மட்டம் வந்து இந்த இது வரைக்கும் ஒரு 2 அடிக்கிட்ட ஸ்னோ கொட்டி இருக்குது. இதுக்குள்ள கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவையெல்லாம் கோழிகள். 11 கோழியும் ஒரு சேவலும் இருக்குது. இதில் வந்து 8 ப்ரௌன் கோழியும் 3 வெள்ளையும் இருக்கணும். எல்லாம் முட்டை போடுறாக்கள். இதில் லைட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கிறோம். ஏனெண்டா இந்த குளிர்காலங்களில் வந்து இது குறைவாக என்ன வெளிச்சம் குறைவாக இருக்கும். இப்போ வெளிச்சம் குறைவாண்டா முட்டை போடுற திறன் வந்து குறையும். முட்டையில் சில நேரம் போடவே போடாது. ரெண்டபடியால் ஒரு விடிய கொஞ்சம் நேரமும் பின்னேரம் கொஞ்சம் நேரமும் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு அதுகளை போட்டு வைக்கிறது. வச்சா அதில் வளமையாக போடுற மாதிரி முட்டையில் போடுவினோம். அடுத்தது இப்போ இல்லை இன்னொரு அலுவலை பார்ப்போம். இங்கே பின்னால் வந்த முண்டா கூட்டுக்கு பின்னால் இதில் ஒரு பெட்டி ஒன்று வெளியே அடித்து வச்சுருக்கு. வெளிப்புறமாக பார்த்தீங்கன்னா கூட்டோட சேர்த்து ஒரு வெளிப்புறமாக உள்ளால வெளிப்புறமாக ஒரு பெட்டி. அந்த பெட்டிக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். சரியா, பெட்டியை திறந்தால் இங்கே ஒரு ஆள் ஆல்ரெடி இருக்கிறா. ஓ அலுவலாக இருந்துட்டு போகிறா, போட்டுட்டாவோ இல்லாட்டி போட போகிறாவோ தெரியல. வளமையை விட கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுங்க பார்ப்போம். சரி, முட்டை கூடையை வச்சாச்சு. இதில் எத்தனை பேருன்னு சொன்னால் இதில் 2 இருக்குது, இதில் ஒரு 6 இருக்குது, 8, இதில் ஒரு 3 இருக்குது, 11. இதெல்லாம் பொய் முட்டை. இது பொய் முட்டை, இது ரெண்டும் பொய் முட்டை. அதே மாதிரி இதுக்கு பின்னுக்குள்ள அந்த ஒரு இந்த முட்டையும் பொய் முட்டை. என்னென்னா அந்த வெளியெங்கேயும் முட்டையை போட்டுறக்கூடாது, இதுக்குள்ளேயே முட்டை போடணுன்றதுக்காக அவருக்கு அந்த பொய் முட்டையை வச்சுருக்கேன். ஆனால் போட மாட்டேனோம். இது முதல் வச்சது அப்படியே கிடக்கு. நாங்கள் 11 முட்டையும் எடுப்போம். 11 முட்டை இருக்கின்றபடியாக 11 எல்லா கோழியும் முட்டை போட்டிருக்கு. சரி, முட்டையெல்லாம் எடுத்து அடுக்கியாச்சு. கூடைக்க முட்டை கூடைக்கல. இது வந்து வளமையாக ஒரு விடியல் ஒரு 11 மணி அப்படி போட துவங்கும். போட்டு கிட்டத்தட்ட 11 மணியில் முதலே துவங்கிடும் நினைக்கிறேன். 11 மணிலேருந்து போட துவங்கி கிட்டத்தட்ட 3 மணிக்குள்ளே போட்டுரும். அப்போ நாங்கள் 3 மணிக்குள்ளே எடுத்து உள்ளே கொண்டு போகிறது நல்லம். நாங்கள் இதுக்குள்ளே விட்டோம்டா எடுக்காமல் அடுத்த நாள் வரைக்கும் இது வெடிச்சிடும். ஏன்னா அந்த குளிருக்கு இந்த முட்டையெல்லாம் வெடிச்சிடும், கோதெல்லாம் வெடிச்சிடும். மற்றபடியாக நாங்கள் இதை வளமையாக 3 மணிக்கு உள்ளே வந்து எடுத்துடணும். இப்போ இன்றைக்கு எல்லாரும் போட்டிருக்கிற முட்டை சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
பாருங்கள், எல்லா இடமும் ஸ்னோ, வெறும் பனிக்காடாக இருக்குது. எல்லா இடமும் ஸ்னோ. உயரமான அந்த வெள்ளை அந்த ஊசியில் மரங்களை தவிர மற்ற மரங்கள் எல்லாம் இலை இல்லாமல் கொட்டுண்டு போய் எல்லா இடமும் வெள்ளையாக பனியாக இருக்குது. கனடியன் வாழ்க்கை. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.